எனக்கு நானே மதிப்பீடு போடுவது அது நாகரிகமாக பண்பாடாக இருக்காது. உங்களை போன்ற சகோதரர்கள் மதிப்பெண்களை வழங்குவதுதான் சரியாக இருக்கும் என்பது என்னுடைய பதில்.
Very good. No problem. Okay. அந்த அடுத்த கொஸ்டின் என்னன்னா, இந்த முதல் தடவையா முதல் டேர்ம்லயே பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டினுடைய சிறந்த என்ன சட்டமன்ற MLA அப்படிங்கிற ஒரு பட்டம் உங்களுக்கு கிடைச்சிது. அது வந்து இல்ல இந்தியாவில் எஸ் இந்தியாவினுடைய சிறந்த அந்த மொமெண்ட் எப்படி இருந்தது?
தமிழ்நாட்டில் இந்தியாவில்
பட் எப்படி நடந்துச்சு அந்த அந்த இந்த விஷயங்கள்?
உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ஆச்சரியம். என்னன்னா, நாம் என்ன நினைச்சோம் சொன்னா, ஏதோ நமக்கு தெரிந்த அறிவுக்கு, நமக்கு தெரிந்த அரசியல் அனுபவத்திற்கு ஏதோ சில பணிகளை செய்கிறோம் என்ற மனநிலையில் தான் நம்முடைய பயணம் இருந்தது. திடீரென்று ஒரு நாள் எனக்கு வந்து இந்தியில பேசினாங்க. வட இந்தியாவில் ஒரு அழைப்பு. எனக்கு ஹிந்தி தெரியாத சொன்னோம்னா ஆங்கிலத்தில் பேசினாங்க. இது மாதிரி அவங்கள வந்து எங்களுடைய இளம் பாராளுமன்றம் என்ற அமைப்பைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் எங்களுடைய பல்கலைக்கழகத்திலிருந்து நாடு முழுக்க ஆய்வு செய்து உங்களை சிறந்த சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லும் போது என்னால் நம்ப முடியல. ஏன்னா சில பேர் இப்படி வந்து சும்மா போன்ல பேசுவாங்க, நம்மளை பூஸ்டப் பண்றதுக்கான ஏதாவது பேசிட்டு சிக்கல்ல மாட்ட விடுவாங்க. அதை நான் சாதாரணமாக எடுத்துக்கிட்டேன். அதன் பிறகு என்னுடைய உதவியாளர் தம்பி எங்கள் கட்சியுடைய மாநில துணைச் செயலாளர் கூட ஷமீம் அவர்களையும், எங்கள் கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் நண்பர் டைமியா அவர்களையும் இந்த விவரங்கள் எல்லாம் கொடுத்து இப்படி எனக்கு அலைபேசியிலேருந்து ஒரு செய்தி சொன்னாங்க. இந்த பின்னணிகள் எல்லாம் உண்மையா என்ன என்பதை ஆய்வு செய்யுங்க. அவங்களும் ஆய்வு செஞ்சு ஒரு தரமான பல்கலைக்கழகம், உலக புகழ்பெற்ற ஒரு பல்கலைக்கழகம், அவங்க சொல்றதெல்லாம் உண்மைதான், அவங்க ஆய்வு செஞ்சதெல்லாம் சரிதான் சொன்ன பிறகுதான் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க ஒப்புக்கொண்டேன். பங்கேற்க வந்து ஒரு பெருங்கொண்ட கூட்டத்தோடு டெல்லிக்கு செல்ல வேண்டும் என்ற ஆவல் இருந்தது. ஆனா அந்த நேரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா குடியுரிமை கருப்பு சட்டங்களுக்கு எதிரான போராட்டம் நாடெங்கிலும் வலுத்துக் கொண்டிருந்தது. தமிழ்நாட்டிலும் எங்கள் கட்சியினர் இரவு பகலாக நிகழ்ச்சிகளை பங்கேற்றுக் கொண்டு நடத்தி கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில எங்கள் கட்சியுடைய மாநாட்டை நாங்கள் கடந்த பிப்ரவரி 29ஆம் தேதி கோவையில் அறிவித்திருந்தோம். உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டிலே குடியுரிமை கருப்பு சட்டங்களுக்கு எதிராக நடைபெற்ற பெருங்கொண்ட மாநாடு அதுதான், கடைசி நிகழ்வும் அதுதான். அதன் பிறகு கொரோனா வந்துருச்சு, வேற யாரும் அது மாதிரி முன்னெடுக்க முடியல. அதனால எங்களுடைய கட்சியினர் அவ்வளவு பெரிய நாங்க ஆர்வம் உள்ளவர்களை, தொகுதியில் உள்ளவர்கள்லாம் கூட்டிட்டு போக முடியல. அப்படி இருந்தோம் எங்கள் கட்சியுடைய பொருளாளர் நண்பர் ஹாரூன் ரஷீத், துணை பொதுச் செயலாளர் நண்பர் தைமியா, மாநில துணை செயலாளர்கள் தம்பி முபாரக், ஷமி, இப்படிப்பட்ட தொகுதியை சேர்ந்த இன்னும் சில சகோதரர்கள், இவர்களெல்லாம் அழைத்துக் கொண்டு நாங்கள் டெல்லிக்கு போனோம். கடுமையான குளிர், ஆனாலும் கூட ஒரு பதற்றம். என்ன நம்மளை எப்படி தேர்ந்தெடுத்தாங்க, நம்மளை விட பெஸ்டா யாரும் இல்லையா, அல்லது நம்மளை வந்து இவங்க வந்து ஏதோ சோதிக்கிறாங்களா அப்படின்ற பதற்றமான மனநிலை இருந்தது. அந்த அரங்கத்துக்கு சென்ற பொழுது நான் உண்மையிலேயே கொஞ்சம் படபடப்பாயிடுச்சு. ஏன்னா இந்தியாவோட எல்லா மாநிலங்களிலிருந்து அறிவுஜீவிகள், பேராசிரியர்கள், சமூக ஆர்வலர்கள், அது மட்டுமின்றி பல்வேறு பல்கலைக்கழக இந்த மாணவர்களும் முகாமிட்டிருக்காங்க.
ம்.
அங்கு போகும்போது தெரியுது, தமிழ்நாட்டை சேர்ந்த பல பல்கலைக்கழக மாணவர்களும் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் தமிழ்நாடுன்னு சொல்லி அந்த இடத்துல ஒட்டியிருக்கு, அதில் இருக்காங்க.
வாவ்!
அது எனக்கு தெரியாது.
ம்.
என்னடா நாடு முழுக்க இவ்வளவு பெரிய ஒரு சூழல் உருவாகி இருக்கே, இந்த பொறுப்புக்கு உண்மையிலேயே இந்த விருதுக்கு நம்ம தகுதியானவர்கள் தானா அப்படிங்கிற ஒரு அச்சம் எனக்கு வந்துச்சு. முன்வரிசையில நம்முடைய கட்சி நண்பர்களை அழைத்து வந்தவர்கள்லாம் முன்னாடி உட்கார்ந்துருந்து அவங்களும் குறுகுறுன்னு பரபரப்பா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த விருதை அறிவித்த அந்த தருணத்துல இந்தியாவுடைய இவர் ஒரு ஆள் தான் இதுக்கு தேர்வு செஞ்சிருக்காருங்கிற செய்தியை கேட்ட அந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய நாட்டின் பல்வேறு மாநிலங்களிலிருந்து வருகை தந்திருந்த அத்தனை பேருமே கைத்தட்டி ஆராதித்தார்கள். ஒரு கட்டத்துல திடீரென்று ஒரு மூலையிலிருந்து கடுமையான ஆவேச ஆதரவு குரல்கள் எழுச்சியா இருக்கு, கைத்தட்டல் அதிகமாகவும் இருக்கு, தொடர்ந்து கைத்தட்டிட்டு இருந்தாங்க. என்னன்னு பார்த்தா அது தமிழ்நாட்டு பகுதியை சேர்ந்த பல்வேறு மாணவர்கள் அதில் உட்கார்ந்துருந்தாங்க. அப்பதான் எங்களுக்கே தெரியும் தமிழ்நாட்டில இருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரத்துல உண்மையிலேயே ஒரு உணர்வுபூர்வமான ஒரு நிகழ்வு. ஒரு கிராமிய பின்னணியிலிருந்து அரசு பள்ளிக்கூடத்தில் படித்த ஒரு நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த, அது புதிதாக ஒரு கட்சி தொடங்கிய ஒரு நிலையில முதல் முதலாக சட்டமன்றத்துல நுழைந்திருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இப்படிப்பட்ட ஒரு விருதினை இறைவன் அருளால் கிடைத்திருக்கிறதே என்று சொல்லி நான் நெகிழ்ந்தேன். அதை என்னுடைய கட்சியினருக்கு அர்ப்பணித்தேன், என் தொகுதி மக்களுக்கு அர்ப்பணித்தேன். அந்த நிமிடங்கள் ரொம்ப சென்சிட்டிவா இருந்துச்சு. பதற்றம், பயம், கலக்கம், மகிழ்ச்சி, அதை எப்படின்னே வர்ணிக்க முடியாது இல்லையா? சாதாரண விஷயமா இந்தியாவுல 4200க்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை நம்மள ஒரு ஆளை தேர்ந்தெடுத்திருக்காங்க, சாதாரண விஷயம் இல்லை.
எஸ். ரைட்.
நான் அந்த விருதை வாங்கிய பிறகு நேரடியாக தொகுதிக்கு வந்து கூலி தொழிலாளர்களை அழைத்து அவர்கள் கையில் அந்த விருதை ஒப்படைத்தேன். பெரும் பெரும் கார்பரேட் அதிபர்களையோ பெரிய பெரிய செல்வந்தர்களையோ நான் கூப்பிடல.
வாவ்!
கூலி தொழிலாளர், தட்டு ரிச்சா தொழிலாளர்கள், ஆட்டோ தொழிலாளர்கள், இப்படிப்பட்டவர்கள் அழைத்து உங்களை போன்றவர்கள் எனக்கு வாக்களித்ததனால் இந்த வாய்ப்பை நான் பெற்றேன், அதன் மூலமாக நான் சேவையாற்றி இந்த விருதை பெற்றிருக்கிறேன். எனவே இந்த விருதை நான் பெற்றாலும் உங்கள் கையிலே இதை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி அதை அவர்கிட்ட ஒப்படைச்சேன்னு வைங்களேன். அந்த நேரத்துல எங்கள் கட்சியினர் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. ஒவ்வொரு மனிதநேய ஜனநாயக கட்சியை தொண்டரும் தனக்கு கிடைத்த விருதாக அதை கொண்டாடினாங்க. இன்றும் அதை எங்களுடைய பொக்கிஷமாக கருதுகிறோம்.
ம்.
எங்களுக்கு கிடைத்த ஒரு புது அங்கீகாரமாக கருதுகிறோம்.
Very.